பிரான்ஸ் மக்களுக்கு ஜனாதிபதி மேக்ரோன் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. உக்ரைனுக்கு மேலும் பல மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுத உதவியை வழங்கிய அமெரிக்கா. பிரான்சில் உள்ள ஏழை மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டத்தில் பெண்களின் கண்கள், மார்பு, பிறப்புறுப்பை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு. ஈரான் போராட்டத்தில் கைதானவருக்கு தூக்கு. ரயில் நடைமேடைக்கு இடையில் சிக்கிய மாணவி பரிதாப மரணம். கனடிய நகரம் ஒன்றில் ரயில் நிலையத்தில் பயணிகளை கத்தியால் குத்திய நபர், மக்கள் கடும் அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் டொரண்டோ நகரில் அமைந்துள்ள சுரங்க ரயில் நிலையம் ஒன்றில் திடீரென ஒருவர் கத்தியால் பயணிகளை தாக்கியதால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நேற்று மதியம் 2 மணியளவில் டொரண்டோ சுரங்க ரயில் நிலையத்தில் ஒருவர் பயணிகளை கத்தியால் தாக்குவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக அங்கு விரைந்த போலீசார் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் 2 பெண்கள் காயமடைந்த நிலையில் அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி ஒரு பெண் உயிரிழந்து விட்டார். இந்நிலையில் தினமும் அலுவலகம் செல்வது போன்ற விடயங்களுக்காக ரயில் பயணிக்கும் பயணிகள் இந்த தாக்குதல் சம்பவத்தால் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பிரான்ஸ் மக்கள் யாரும் குளிர்காலத்தை நினைத்து அச்சமடைய வேண்டாம் என ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நாட்டு மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரான்சில் எங்கள் வழக்கமான மின்சார நுகர்வுகளை சுமார் 10% குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் நாங்கள் நிதானமான திட்டத்தை வைத்திருப்பதால் குளிர்காலத்தில் மின்சாரம் தடையின்றி செல்ல முடியும் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். இந்த குளிர்காலத்தில் பிரான்சில் ஏற்படுகின்ற மின்வெட்டு அச்சுறுத்தல்கள் குறித்து அச்சமடைய வேண்டாம் என்று ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். மின்சாரம் தீர்ந்தால் சில மணி நேரங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட வேண்டிய ஒரு தீவிர நிகழ்வுக்கு தயாராகும் வேலை அரசாங்கத்தால் செய்யப்படுகிறது என்று அரச தலைவர் சுட்டிக்காட்டினார். இந்த சூழ்நிலை சாத்தியமில்லை என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். பிரான்சில் எரிபொருள் விலையேற்றத்தை எதிர்கொள்ள மிக குறைந்த அளவு வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு 100 யூரோக்கள் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்தமாக 10 மில்லியன் குடும்பங்கள் நன்மையடைய உள்ளனர் என பிரதமர் எலிசபெத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதமர் மேலும் தெரிவிக்கையில், பிரான்ஸ் மக்களின் வாங்கும் திறனை அதிகரிப்பதற்காகவும் தொடர்ந்து அதனை பாதுகாக்க நாம் முன்னிற்கின்றோம். அதனால் மிகவும் நலிவடைந்தோருக்காக மாதம் 100 யூரோக்கள் எரிபொருள் கொடுப்பனவாக வழங்க தீர்மானித்துள்ளோம். வருகின்ற புதிய ஆண்டிலிருந்து இந்த கொடுப்பனவு வங்கிகளினூடாக செலுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போது எரிபொருளின் விலைக்கழிவில் 10% அரசு வழங்கி வருகிறது.
டிசம்பர் 31ஆம் தேதி வரை இந்த விலை கழிவு நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதையடுத்தே அரசு மேற்படி கொடுப்பனவை அறிவித்துள்ளது. ஈரானில் ஹிஜாப் அணியாத மாஷா அமினி என்ற 22 வயதேயான இளம்பெண்ணை அந்த நாட்டின் அறநெறி போலீஸ் கைது செய்ததும் அவர் போலீஸ் காவலில் கடந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியன்று கொல்லப்பட்டதும் அங்கு பெண்களை போராட்ட களத்தில் இறங்கி போராட வைத்துள்ளது. இந்த போராட்டத்தை ஈரான் அரசு ஒடுக்கியது. இதில் 475 பேர் கொல்லப்பட்டனர். 18,000 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த போராட்டத்தின் போது பாதுகாப்பு படை வீரர் ஒருவரை கத்தியால் தாக்கியதாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டவர் மசேன் ஷெகாரி ஆவார். அவருக்கு ஈரான் புரட்சிகர கோர்ட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர் தூக்கில் போட்டு தண்டனையை நிறைவேற்றியுள்ளனர். இந்த போராட்டங்களை கைதாக்கி மரண தண்டனை விதித்து தூக்கில் போட்டு அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பது இதுவே முதல் முறையாகும். இதற்கு நார்வே நாட்டின் ஆஸ்லா நகரைச் சேர்ந்த ஈரான் மனித உரிமைகள் அமைப்பின் இயக்குநர் மக்மூத் அமினி மகாதாம் கண்டனம் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு மேலும் $275 மில்லியன் மதிப்பிலான ஆயுத உதவியை அமெரிக்கா வழங்கியுள்ளது. உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கிய போர் 8 மாதங்களை கடந்து தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இந்த போரில் உக்ரைனின் பல்வேறு நகரங்கள் சின்னா பின்னமாக்கியுள்ளன. பல நகரங்களை ரஷ்யா தன்வசப்படுத்தியுள்ளது. ஆனாலும் உக்ரைன் ராணுவம் துணிச்சலுடன் தொடர்ந்து ரஷ்ய படைகளை எதிர்த்து சண்டையிட்டு வருகின்றன. உக்ரைனுக்கு உதவியாக அமெரிக்கா மற்றும் பல மேற்கத்திய நாடுகள் ராணுவம் மற்றும் பொருளாதார ரீதியான உதவிகளை செய்து வருகின்றன. அந்த வகையில் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை உக்ரைனுக்கு அமெரிக்கா பல ஆயிரம் கோடி மதிப்பிலான ராணுவ உதவிகளை வழங்கியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தற்போது உக்ரைனுக்கு மேலும் $275 மில்லியன் ராணுவ ஆயுத உதவியாக அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. ராக்கெட் ஏவுகணை ஆயுதங்கள் உள்ளிட்ட பல ஆயுதங்கள் ராணுவ ஆயுத உதவியின் கீழ் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு உதவியாக இதுவரை $19.3 பில்லியன் மதிப்பிலான அதிகமான ராணுவ உதவியை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இந்திய மாநிலம் ஆந்திரா பிரதேசத்தில் ரயிலிலிருந்து இறங்க முயன்ற போது தவறி விழுந்து ரயிலுக்கும் பிளாட்பாரத்துக்கும் இடையில் சிக்கிய மாணவி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மாணவியின் சிறுநீரக பைகள் கடுமையாக சேதமடைந்து ரத்தம் கசிந்துள்ளது மற்றும் அவருடைய உடலில் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆந்திரா பிரதேசம் மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தின் அன்னவரம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி சசிகலா. இவர் நாள்தோறும் தன்னுடைய ஊரில் இருந்து கல்லூரிக்கு ரயில் மூலம் சென்று வந்துள்ளார்.
புதன்கிழமையன்று விசாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள துவாடா ரயில் நிலையத்திலிருந்து குண்டூர் ராயகடா பேசஞ்சர் ரயிலில் பயணித்த மாணவி சசிகலா அதிலிருந்து கீழே இறங்க முயற்சி செய்துள்ளார். அப்போது கால் தவறி விழுந்து ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையே சிக்கிக் கொண்டார். மாணவியின் இடுப்பு பகுதி ரயிலுக்கும் பிளாட்பாரத்துக்கும் மத்தியில் சிக்கிக் கொண்டது. இதனை கவனித்த ரயில்வே போலீசார் மற்றும் சக பயணிகள் உடனடியாக ரயிலை நிறுத்தினர். பின்னர் 2 மணி நேரம் போராடி பிளாட்பாரத்தை உடைத்து மாணவியை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி மாணவி சசிகலா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மாணவியின் சிறுநீரக பைகள் கடுமையாக சேதமடைந்து ரத்தம் கசிந்துள்ளதாகவும் இதில் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவர் உயிரிழந்ததாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மாணவியின் எதிர்பாராத மரணம் ஆந்திராவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் ஹிஜாப் அணிவதற்கு எதிராக பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 2 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தின் முதல் வெற்றியாக இஸ்லாமிய மத சட்டங்கள் சரியாக பின்பற்றப்படுவதையும் பொதுவெளியில் பெண்கள் ஹிஜாப் ஆடை அணிவதை உறுதிப்படுத்தவும் அறநெறி போலீஸ் பிரிவை ஈரான் கலைத்தது. இதனிடையே கடந்த 2 மாதங்களாக நடைபெற்ற போராட்டத்தில் ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மீது பாதுகாப்பு படையினர் தாக்கியதில் இதுவரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் ஒடுக்க ஈரான் போலீசார் பாதுகாப்பு படையினர் கடுமையான மற்றும் கொடூரமான முறைகளை பின்பற்றியது தற்போது தெரியவந்துள்ளது. ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் மீது ஈரான் பாதுகாப்பு படையினர் கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை குறிவைத்து பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். ஹிஜாப் அணிவதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடும் பெண்களின் முகம், கண்கள், மார்பகம், பிறப்புறுப்பை குறிவைத்து ஈரான் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். ஈரான் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெண்களுக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் இது தொடர்பான தகவலை பிரபல ஆங்கில செய்தி நிறுவனம் த கார்டியன் தெரிவித்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பெண்களின் முகம், கண்கள், பிறப்புறுப்பு, மார்பு பகுதியை குறிவைத்து பால்ரஸ் குண்டுகள் கொண்ட துப்பாக்கி மூலம் ஈரான் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு துப்பாக்கி குண்டு காயம்பட்ட இளம்பெண்ணுக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் ஒருவர் கூறுகையில், 20 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவருக்கு நான் சிகிச்சை அளித்தேன். பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் அவருடைய பிறப்புறுப்பில் 2 பால்ரஸ் குண்டுகள் பாய்ந்துள்ளன. மேலும் 10 குண்டுகள் அவருடைய தொடையில் பாய்ந்துள்ளது. 10 குண்டுகளையும் சுலபமாக எடுத்துவிட்டோம். ஆனால் அந்த 2 குண்டுகளை எடுப்பது மிகவும் சவாலாக இருந்தது. ஏனென்றால் அந்த 2 குண்டுகளும் அந்த பெண்ணின் பிறப்புறுப்பில் ஆழமாக பாய்ந்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் பெண்களை போன்றே ஆண்கள் மீதும் குறிப்பிட்ட பகுதிகளை குறிவைத்து பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபடுகின்ற ஆண்களின் கால்கள், புட்டம், முதுகு பகுதியில் பால்ரஸ் குண்டுகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்லாமிய மத சட்டங்களை கடுமையாக பின்பற்றி வருகின்ற ஈரான் அந்த நாட்டின் பெண்கள் மற்றும் 9 வயதுக்கு மேற்பட்ட சிறுமிகள் இஸ்லாமிய மத உடையான ஹிஜாப் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மத சட்டங்கள் சரியாக பின்பற்றப்படுவதையும் பெண்கள் ஹிஜாப் ஆடை அணிவதை உறுதிப்படுத்தவும் அறநெறி போலீஸ் பிரிவு செயல்பட்டு வருகிறது. 2006ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த அறநெறி போலீஸ் பிரிவு ஈரானில் மக்கள் இஸ்லாமிய சட்டங்கள் கடுமையாக பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டதாகும். இதற்காக ரோந்து பணியில் ஈடுபட்டும் வருகின்றார்கள். இதனிடையே அந்த நாட்டின் தெஹ்ரானில் கடந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி ஹிஜாப் சரியாக அணியவில்லை என்று கூறி மாஷா அமீனி என்ற இளம் பெண்ணை ஈரான் அறநெறி போலீசார் கைது செய்தனர். ஹிஜாப் சரியாக அணியவில்லை என்று கூறி மாஷா அமீனி அறநெறி போலீசார் கடுமையாக தாக்கினர். இந்த தாக்குதலில் கோமா நிலைக்கு சென்ற மாஷா அமீனி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி மாஷா அமீனி உயிரிழந்தார். இந்த சம்பவம் ஈரான் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஹிஜாப் சரியாக அணியவில்லை என்று கூறி போலீசார் தாக்கியதில் இளம்பெண் மாஷா அமினி உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து ஈரான் முழுவதும் பெண்கள் போராட்டத்தில் குதித்தனர். ஹிஜாபை கழற்றி வீசியும் ஹிஜாபை தீ வைத்தும் எரித்தும் பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் நாட்டின் பல நகரங்களுக்கு பரவி வருகிறது. ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டக்காரர்களை ஒடுக்க ஈரான் அரசு கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆனால் நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் ஈரான் அரசுக்கு எதிராகவும் ஹிஜாப் ஆடை கட்டுப்பாட்டுக்கு எதிராகவும் போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளும் போராட்டத்தில் குதித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியும் தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீசியும் கைது நடவடிக்கைகளிலும் ஈரான் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மீது பாதுகாப்பு படையினர் தாக்கியதில் இதுவரை 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆனாலும் ஈரான் அரசுக்கு எதிராகவும் ஹிஜாப் அணிவதற்கு எதிராகவும் ஈரானின் பல நகரங்களில் போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து 2 மாதங்களுக்கு மேல் போராட்டம் நடைபெற்று வருகின்ற நிலையில் முதல் முறையாக போராட்டக்காரர்களுக்கு ஈரான் அரசு பணிந்துள்ளது. அந்த வகையில் ஈரானில் பொதுவெளியில் இஸ்லாமிய மத சட்டங்கள் சரியாக பின்பற்றப்படுவதையும் பெண்கள் ஹிஜாப் ஆடை அணிவதை உறுதிப்படுத்தும் அறநெறி போலீஸ் பிரிவை ஈரான் அரசு கலைத்துள்ளது. அறநெறி போலீஸ் பிரிவு நிரந்தரமாக கலைக்கப்பட்டதா அல்லது இந்த நடவடிக்கை தற்காலிகமானதா என்று அறிவிக்கப்படவில்லை. ஆனாலும் அறநெறி போலீஸ் பிரிவு கலைப்பு ஈரானில் ஹிஜாப் அணிய எதிர்ப்பு தெரிவித்து 2 மாதங்களுக்கு மேலாக பெண்கள் நடத்தி வருகின்ற போராட்டத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி என்று பார்க்கப்படுகின்றது.